அவன் ஊருக்கு போனா சந்தோஷம் தானே பண்ணோம். எதுக்கு டல்லா இருக்கா?
அதான் கிருஷ்ணா, தாலியோட பவரே.
ம்.
நீ நான் காதலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, லாவண்யாவும் ராகவும் மும்பை போகிறதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மும்பை போகிறது வந்து அபிக்கு பிடிக்கல. முரளி உடனே அவங்க அத்தைக்கிட்ட கேட்குறாரு, ராகவ் ஊருக்கு போகிறத நினச்சி அபிக்கு சந்தோஷம் தானே இருக்கணும், எதுக்கு அவள் டல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு உடனே அவங்க அத்தை சொல்கிறாங்க, அதான் கிருஷ்ணா தாலியோட பவரு, என்ன இருந்தாலும் அவள் கழுத்தில் தாலி கட்டினது ராகவ் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை காதலிக்கிறேன்னு சட்டையை பிடிச்சி அவன்கிட்ட கேள்வி கேட்ட லாவண்யா கூட மும்பை போகும்போது தாலியோட பவர் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கும்? அது என்னவோ அத்தை, மும்பையில் லாவண்யாவுக்கும் ராகவுக்கும் நடக்க போகிற கலவரத்தில் அபி இனிமேல் ராகவ் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே கிளம்புற அளவுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதுக்கு உடனே அவங்க அத்தை, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முரளி உடனே அவங்க அத்தை கிட்ட, பிளான்லாம் ஓகே தானே, லாவண்யா கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அவங்க அத்தை, அவள் நம்மளை விட ஒரு படி மேலேயே இருக்கா, அதை பற்றிலாம் நீ எதுவும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.